வணக்கம். தடயத்தாரின் நம்மவர் நிகழ்வோடு இணைந்திருக்கின்றோம். கனடா எழுத்தாளர் இணையம் நடத்திய நூல்களின் வெளியீடும் புத்தக கண்காட்சியும் விற்பனையும் அந்த நிகழ்வோடு இணைந்திருக்கின்றோம். இந்த நிகழ்வானது 20/4/2024 கனடா ஸ்ரீ ஐயப்பன் ஆலய மண்டபத்திலே காலை 10 மணி தொடக்கம் மாலை 5 மணி வரை நடைபெற்றது. இந்த நிகழ்விலே 35க்கும் மேற்பட்ட கனடா எழுத்தாளர்களுடைய புத்தகங்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களிலே கண்காட்சிக்காகவும் விற்பனைக்காகவும் வைக்கப்பட்டிருந்ததையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது மட்டுமல்ல, சிறுவர்களுக்கான நிகழ்ச்சிகள் அங்கே அரங்கிலே சிறுவர்களுக்கான நிகழ்ச்சிகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. இந்த நிகழ்வை தற்போதைய கனடா எழுத்தாளர் இணையத்தின் தலைவர் அகனி சுரேஷ் அவர்களின் தலைமையிலே இடம்பெற்றதையும் பார்க்கக்கூடியதாகவும் இருந்தது. 15க்கும் மேற்பட்ட புதிய நூல்களின் வெளியீடுகளும் இடம்பெற்றதையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த நிகழ்வுகளை தொகுத்து நாங்கள் தாமதமாக அங்கே சென்றிருந்தாலும் இந்த நிகழ்வுகளை சிலவற்றை தொகுத்து தடயத்தார் நேயர்களோடு பகிர்ந்து கொள்வதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நேரத்திலே இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்திய விழா குழுவினர்களுக்கும் கனடா தமிழ் எழுத்தாளர் இணையத்தினருக்கும் அங்கே நூல்களின் வெளியீடுகளை வெளியிட்டவர்களுக்கும் நூலாசிரியர்களுக்கும் உரையாற்றியவர்களுக்கும் அங்கே பங்கு பெற்றிய எழுத்தாளர்கள், கவிஞர்கள் அனைவர்களுக்கும் அங்கே பங்கு பெற்றிய மக்களுக்கும் எங்களுடைய தடயம் குழு சார்பாக அன்பையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொண்டு நிகழ்வுக்குள்ளே செல்வோம். நன்றி, வணக்கம்.
கூற்று. எமது வீடுகளிலும் நாம் நூலகம் அமைக்க முடியும். இந்த உயர்வான செயலை நாம் எல்லோரும் கடைபிடிக்க வேண்டும். நூல்களை கிழிக்கவோ சேதப்படுத்தவோ கூடாது. நூல்கள் கடவுளுக்கு சமமானவை. சாதாரணமானவர்களையும் சாதனையாளர்கள் ஆக்குவன நூல்கள் என.
உங்களுக்கு தெரியுமா, மூதுரை என்ற அருநூலிலே ஔவையார் கற்றவர்களின் பெருமை பேசியுள்ள ஒரு செய்யுள். மன்னனும் மாசறக் கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனிற் கற்றோன் சிறப்பு.
வணக்கம்.
வணக்கம் தடயத்தார் நேயர்களே. கனடா ஸ்ரீ இந்து ஐயப்பன் ஆலய மண்டபத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நூல்களின் சங்கமம் நூல் கண்காட்சி நிகழ்வில் பேசுகின்றோம். கனடா தமிழ் எழுத்தாளர் இணையம் தன்னுடைய 31வது ஆண்டிலே இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்திருக்கிறது. இன்று இந்த நிகழ்விலே 15 புதிய நூல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அத்தோடு 32 நூலாசிரியர்கள் தங்களுடைய நூல்களை காட்சிப்படுத்தி விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மணி வரை இந்த நிகழ்வு தொடர்ந்து வரும். இந்த நிகழ்வில் நீங்கள் கலந்து நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நீங்கள் இந்த நிகழ்வில் கலந்து பயன்பெற வேண்டும் என்று விரும்புகின்றோம். நன்றி, வணக்கம். நன்றி.
நேரத்தின் அருமை கருதி ஒரு சில கவிதைகளை மட்டுமே இங்கு நான் தொட்டு காட்டுகிறேன். இந்த நூலை பெற்றுச் செல்லுங்கள். எல்லா கவிதைகளும் படித்து சுவைக்கத்தக்க கவியம்சம் பொருந்தியவை. 70 பக்கங்களை கொண்ட மிகவும் கையடக்கமான இந்த நூல் உண்மையும் எளிமையும் இனிமையும் நிறைந்துள்ள வரிகள் நெஞ்சத்தை நிரப்புகின்றன. கவிதை தொகுப்பு நூல்கள் இப்படி கையடக்கமாக இருப்பது நல்லது என தேவைப்பட்ட போது நாங்கள் எந்த இடத்துக்கும் எடுத்து சென்று வாசிப்பதற்கு கவிதையை ஒரு முறை வாசிக்கலாம், கவிதையில் உள்ள அணிநயத்தை இன்னொரு முறை வாசித்து அறிந்து கொள்ளலாம், அதன் பொருள்நயத்தை இன்னொரு முறை பல தடவைகள் வாசித்து அறிந்து கொள்ளக்கூடியதாக இந்த கவிதை நூல் அமைந்திருக்கின்றது. இந்த அருமையான கவிதை தொகுப்பு நூலை இந்த ஆன்றோர் அவையிலே அறிமுகம் செய்து வெளியிட்டு வைப்பதிலே மிகவும் பெருமகிழ்வும் மனநிறைவும் அடைகின்றேன். பாவலர் ராஜ்மீரா அவர்கள் கவித்திறன் மேன்மேலும் வளர வேண்டும். அவர் இன்னும் பல நூல்களை
அந்த
வேத உரைத்தான். ஆ, இந்த இழிநிலை எனக்கு எதிரலாமோ? சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்து இங்கு சேர்த்து. பஞ்சபூத செயல்களின் நுட்பங்கள் கூறும் திறமை தமிழ் மொழிக்கில்லை என்று அந்த மேற்கு நாட்டவன் சொன்னது. விஞ்ஞான நுட்பங்கள் சார்ந்த 11 தமிழ் நூல்களை வெளியிட்டதன் மூலம் சவுக்கடி கொடுத்திருக்கின்றார் இந்த ஆசிரியர். பாரதி காலத்தில் தனி விமலநாதன் போன்றவர்கள் வாழவில்லை என்ற கவலை எனக்கு உண்டு. வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம், நடையும் பறக்கும் உணர் வண்டிகள் செய்வோம், ஞாலம் நடுங்க வரும் கப்பல்கள் செய்வோம். கவிஞனுடைய கனவுகளில் சிலவற்றை என்று நான் ஏங்கியதுண்டு. மாவலி வடக்கிற்கு வரமாட்டாளா என்றும் ஏங்கியதுண்டு. தொங்கு பாலத்தில் நான் பலமுறை நடந்திருக்கின்றேன். தேயிலை தோட்டங்களில், தேயிலை தொழிற்சாலைகளில் நான் வேலை செய்திருக்கின்றேன். அதையெல்லாம் இவர் இங்கு மிகவும் திறமையாக வர்ணிக்கின்றார்.
தப்பாது எனது இலக்கு கையடக்கமான நூல் சிறப்பாக அச்சிட்டுள்ளனர். ஆசிரியரின் அநேகமான நூல்களை மணிமேகல பிரசுரமே அச்சிட்டுள்ளது. அச்சு பேயும்.
வணக்கம். நன்றி தடயத்தார், நீங்கள் இங்கேயும் வந்துட்டு இருக்கிறீங்க. உங்களோட முயற்சிகளை தான் பாராட்டணும். இது ஒரு நல்ல நிகழ்ச்சி. ஏனென்றால் புத்தகங்களுக்காக ஒரு நாளை ஒதுக்குற மாதிரியும் அவை பல்வேறு நிகழ்ச்சிகளை செய்தாலும் புத்தகங்களுக்கும் ஒரு பங்கு இருக்கு. என்னையும் வாழும் தமிழ் இதையும் கூப்பிட்டது நல்ல விஷயம். புத்தகங்கள் வந்து அந்த ஆட்கள் வந்து பார்த்தது பெரிய சந்தோஷம். ஒன்று ரெண்டு பேர் வேண்டி இருந்தாலும் எல்லாருக்கும் இந்த இப்படியான புத்தகங்கள் இருக்கின்றதே புதுசு. எழுத்தாளர் இணையம் முதல் தடவையாக அப்படி ஒரு விஷயத்தை செய்திருக்கு. ஏனென்றால் ஒரு அறிவார்ந்த சூழலை செய்கிறதான ஒரு சமூக செயற்பாடுகளை செய்கிற ஆட்களின் கடமை. அந்த விதத்தில் எழுத்தாளர் இணையம் இதை செய்திருக்கு. புத்தகங்கள் உண்மையிலே ஒரு மனுஷனுக்கு என்ன ஒரு கண் மாதிரி, இந்த உலகை பார்க்கறதுக்கு ஒரு பெரிய ஒரு இது.
ஆமாம்,
ஜெயகாந்தன் சொல்லுவார் இல்லை, ஒரு லைப்ரரிக்கு போய்க்க தான் தெரியும் நாங்கள் எவ்வளோ மடையராக இருக்கிறோம். அப்படி இந்த புத்தகங்களை ஆட்கள் எல்லாரும் வந்து பார்த்ததும் அவையோட உரையாடினதும் பெரிய சந்தோஷமான நிகழ்ச்சி. எழுத்தாளர் இணையத்துக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிக்கிறேன்.
வணக்கம். நீங்கள் இந்த 30 வருஷத்துக்கு மேலாக வாழுந்தமிழ் என்ற ஒரு புத்தக கண்காட்சி நடத்தி வருகின்றீர்கள். தற்போது உங்களுடைய புதிய புத்தகங்கள் ஏதாவது வந்திருக்கின்றதா? அதை பற்றி எதுவும் சொல்ல முடியுமா?
இப்ப பிரபலியமா பேசப்படுகிற ஆடு ஜீவிதம், மற்றது இமிழ், அந்த இலக்கிய சந்திப்பு தொகுத்த இமிழ் இருக்கு, மற்றது கடைசி கட்டில் இருக்கு, இவர் எங்கட கவியழகன் கடைசி கட்டில் இருக்கு. அது பிறகு இவர் எங்கட தேவி பாரதியின் நீர்வழி படுவும் இருக்கு. இப்படி என்ன புதுசா வந்ததோ எது அடிபடுகின்றதோ அந்த புத்தகங்கள் இருக்கின்றது. குறிப்பாக டேனியல் ஆண்டனியினுடைய சமர் தொகுப்பு இருக்கு.
ஓகே, அப்படிக்கான புதிய எழுத்தாளர்கள், இந்திய எழுத்தாளருடைய புத்தகங்கள் நிறைய இருக்கின்றது சொல்றீங்க.
அப்படிக்கான புத்தகங்கள் இருக்கு. இப்ப நண்பர் ஒருவர் கொண்டு வந்து தந்தார்.
ஆ
அது தமிழுக்கு சரியான புதுசு.
ஆ
ஓட்டிச உலகில் நானும் என்று ஒரு தன் வரலாற்று குறிப்பு.
ஆ ஆ
ஓட்டிசம் இன்றைக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனை உலகம் முழுக்க, கனடாவில் குறிப்பாக தமிழ் சமூகத்திலே அது பெரிய பிரச்சனை. ஏனென்றால் அந்த துறை சம்பந்தமாக நான் வேலை செய்கிறேன். நான் முதல் தடவையாக தமிழில் ஒரு புத்தகத்தை நான் பார்க்கிறேன், அந்த அனுபவ குறிப்புகளை.
ஆ.
அப்ப அப்படியான புத்தகங்கள் இருக்குது. இது நான் எந்த ஒரு கடமையாக தான் செய்கிறேன். இதில் வியாபார வெற்றி என்று ஒன்று இல்லை. ஆனால் பல பேர் வந்து பார்த்ததும் என்னோட உரையாடினதும் ஒரு சந்தோஷம்.
நன்றி அண்ணா, நன்றி, நன்றி.
அனைவருக்கும் நன்றி கூறுகின்றோம்.
வணக்கம் நடராஜா முரளி அண்ணா அவர்களே, நாங்கள் தடயம் சார்பாக உங்களிடம் இன்றைய நிகழ்வு எப்படி இருந்தது என்பதை அறிஞ்சு கொள்ளலாமா?
இன்று கனடா தமிழ் எழுத்தாளர் இணையம் வந்து ஒரு புத்தக கண்காட்சியை நடத்தி இருக்கின்றது. ஐயப்பன் கலாச்சார மண்டபத்தில் இந்த கண்காட்சி நடைபெற்றிருக்கின்றது.
இப்பொழுது தொண்டர்கள் இந்த நிகழ்வில் தொண்டர்களாக பங்கு பெற்றியவர்களுக்கான சான்றிதழ்.
ஏறத்தாழ 30 நூல் ஆசிரியர்கள், வெளியீட்டாளர்கள் என்ற வகையிலே அவர்கள் வந்து இன்றைய இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு தங்களுடைய நூல்களை கண்காட்சிக்கு வைத்து விற்பனையும் செய்திருந்தார்கள். கனடா தமிழ் எழுத்தாளர் இணையம் வந்து முதன் முதலாக டொரண்டோவிலே, ஸ்காபரோவிலே மேற்கொள்கின்ற நிகழ்வு.
இன்றைய நிகழ்வில் அனுசரணையாளர்களாக பங்கு பெற்றியவர்கள் உண்மையில் ஒரு சிலர் மட்டும்தான்.
ஆகவே நூற்றுக்கணக்கிலே மக்கள் வந்திருந்தார்கள். என்னை பொறுத்தவரையிலே நான் எழுதிய புத்தகங்கள், நாளை வெளியிட்ட மாமூலனுடைய புத்தகம் மற்றும் வெளிநாடு வெளியீடுகளை பார்வைக்கு வைத்திருந்தேன்.
கனடா ஆப்டிக்கல் செல்வகுமார் அவர்கள், ராஜினி சுபாகரன் அவர்கள் மற்றும் நிர்வாக சபை உறுப்பினர்கள் அனைவரும் பங்களிப்பு செய்தார்கள்.
ஓரளவு எதிர்பார்த்தது போன்று அல்லாவிட்டாலும் கூட ஒரு கணிசமான அளவு நூல் விற்பனை நடைபெற்றிருந்தது.
எனவே இந்த நிகழ்வுக்கு பங்களிப்பு இந்த நேரத்தில் நன்றி கூறுகின்றோம்.
ஆனால் இது இன்னும் மென்மேலும் எதிர்காலத்திலே சிறக்கின்ற பொழுதுதான் அது வெற்றியடையும்.
தங்களுடைய நேரத்தை செலவழித்து இந்த நிகழ்வில் தொண்டர்களாக பங்கு பெற்றியவர்களை அரங்குக்கு அழைக்கின்றோம்.
ஆனால் இளைய மாணவர்கள் வந்து இந்த புத்தக கண்காட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது மண்டபத்திலே நடைபெற்ற அந்த நிகழ்வுகளிலே பங்கு பெற்று தமிழிலே பட்டிமன்றம், தமிழிலே பேச்சு, இளையவர்களுடைய வெளியீடாகிய வதனம் சஞ்சிகை வெளியீடு என்ற வகையிலே ஒரு கனேடிய இளைய சந்ததியினிடையே ஒரு தமிழ் மொழி வந்து மிகவும் ஒரு பலமாக பேசப்படுவதையும் அது உபயோகிக்கப்படுவதையும் அதை வந்து எழுத்து பேச்சு என்ற வகையிலே வந்து அது நடைபெற்றுக் கொண்டிருப்பதையும் பார்க்கின்ற பொழுது அது ஒரு பிரமிப்பாகத்தான் இருக்கின்றது.
அவர்களுக்கான சான்றிதழ்களை வழங்குவதற்கு வீணை மைந்தன் சண்முகராஜா அவர்களை அரங்குக்கு அழைக்கின்றோம். எழுத்தாளர் தேவகாந்தன் அவர்களையும் அரங்குக்கு அழைக்கின்றோம்.
ஆகவே இந்த நூல் புத்தக கண்காட்சி என்பது வந்து எதிர்காலத்திலே மிகவும் சிறப்பாக நடைபெறுவதற்கு இந்த கனடிய தமிழ் சமூகம் கூடுதல் ஒத்துழைப்பை வழங்கும் என்று எதிர்பார்க்கின்றேன்.
எழுத்தாளர் தேவகாந்தன்.
அப்படி வழங்குகின்ற பட்சத்திலே தான் இந்த நூல் வெளியீடுகளும் நூலாக்கங்களும் வலுப்பெறும்.
தொண்டர்களாக கடமையாற்றிய சங்கல்யா ஜெயந்தன், சங்கல்யா ஜெயந்தன் அரங்குக்கு
நன்றி, நன்றி, நன்றி அண்ணா.
நன்றி, நன்றி.
வாருங்கள். சங்கல்யா ஜெயந்தன், கவிநயா விஜயதர்சன், நர்சியா சற்குணராஜா.
அதில் உள்ள காசினம் எந்த சாயலும் இந்த நூலிலே இல்லை. எப்படி எழுதுகின்றாரோ தெரியவில்லை. காசி நகர புலவர் பேசும் முறை காஞ்சியிலே கேட்பதற்கோர் கருவி செய்வோம். கருவி செய்ய முயன்றவன் பாரதி. வானை அளக்கவும் விண்ணில் நடக்கவும் 1900 ஆண்டு கால பகுதியிலேயே பாரதி ஆசைப்பட்டான். அவனின் தூர பார்வைக்கு நான் அடிமை. மாவலி ஆறு பற்றியும் அதன் மீதுள்ள தொங்கு பாலம் பற்றியும்.
இதற்காக கனி விமலநாதன் அவர்களை நான் வணங்குகின்றேன். பாரதியின் துன்பங்கள் அவரை நெருங்கக்கூடாதென்று நான் பிரார்த்திக்கின்றேன். கனி விமலநாதனின் புனகதைகள் புனகதைகள் என்றாலும் கவிதை என்றாலும் அங்கே அறிவியல் இருக்கும். பஞ்சபூத செயல்களின் நுட்பங்கள் கூறும். சொல் புதிதாக இருக்கும், சுவை புதிதாக இருக்கும், பொருளும் புதிதாக இருக்கும். இவரின் நவ கவிதை அந்த நூல் குவாண்டம். நான் விமர்சனம் செய்த இவருடைய இன்னும் ஒரு நூல் இந்த மிகு விண்வெளி விபத்து. அது வாகனத்தில் வந்து சுட்டு விட்டு போவதுதான் என்று நான் இதுவரை எண்ணியிருந்தேன். இந்த நூலை வாசித்த பின் சுடுவது மிகவும் சிரமமானது என்பதை தெரிந்து கொண்டேன். இலக்கு தப்பாமல் சுடுவதில் கனி விமலநாதன் கைதேர்ந்தவர் என்பது நிரூபணமாகிறது. முன்பு மரியாதை மட்டும் இவரிடம் எனக்கு இருந்தது, இப்பொழுது பயமும் இருக்கின்றது. ஆசிரியரின் தமிழ் நடை மிகவும் நன்று. ஆங்கில சொற்களை அப்படியே தமிழில் சொல்கின்றார். மர்மங்கள் கதை முழுவதும் பரவி இருக்கின்றது. ஆரம்பத்தில் மெதுவான நடை ஆக இருந்தாலும் பின்பு சூடு பிடித்திருக்கின்றது. கதை முழுவதும் மூளை வைத்து விடாமல் படிக்க தூண்டுகின்றது.
மொழி.
வணக்கம்.
பள்ளி சென்று கற்ற மொழி, பண்போடு பேசும் மொழி, எங்கள் மொழி தமிழ் மொழி.
வணக்கம். வணக்கம் தடய ஊடகம். இன்று கனடா தமிழ் எழுத்தாளர் இணையத்தினால் நடத்தப்படுகின்ற நூல்களின் சங்கமம் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
தமிழ் எங்கள் தாய்மொழி. தமிழ் பழமையான மொழி.
இந்த நிகழ்ச்சியில் நூல்களின் கனடாவில் வாழுகின்ற தமிழ் எழுத்தாளர்களின் நூல்கள் அறிமுகமாகி இருக்கிறது.
அது ஓர் இனிய மொழி. தமிழர் தமிழ் பேசுவர்.
அதே நேரம் பலர் தங்களுடைய நூல்களும் தங்களிடம் இருக்கின்ற நூல்களை கூட பார்வைக்காக வைத்திருக்கிறார்கள்.
நாங்கள் தமிழர், நாங்கள் தமிழ் படிப்போம் என கூறி விடைபெறுகிறேன்.
வாங்க விரும்புகின்றவர்கள் வாங்கலாம்.
நன்றி, வணக்கம்.
அதே நேரம் நூல்களை எழுதிய எழுத்தாளர்கள், படைப்பாளர்களை அறிமுகம் செய்கின்ற ஒரு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அருமை, நன்றி தமிழ் மன்றச்சி.
இங்கே பல எழுத்தாளர்கள் இருப்பதை இன்று பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
நிகழ்ச்சியை அந்த உரையினை அழகாக தந்த பிபிஷாவுக்கு எமது நன்றி.
அந்த எழுத்தாளர்கள் எழுத்துக்களை வாங்கி நாங்கள் பயன்பெறுவதன் ஊடாக நிச்சயமாக இந்த எழுத்தாளர்களுக்கு உற்சாகமும் ஊக்கமும் கிடைக்கும்.
தொடர்ந்து சான்றிதழ் வழங்குகின்ற நிகழ்ச்சி, இந்த பங்கு பெற்ற சிறார்களுக்கு சான்றிதழ் வழங்குகின்ற நிகழ்ச்சி நடைபெறுகின்றது.
தொடர்ந்தும் அவர்கள் எழுதுவார்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த சந்ததிக்கு தமிழை எடுத்துச் செல்வதற்கான ஒரு ஊடகமாக கூட இந்த நூல்களின் சங்கமம் நிகழ்ச்சி அமையலாம்.
அதை தொகுத்து வழங்குவதற்கு அகனி சுரேஷ் அவர்கள், எங்களுடைய தமிழ் எழுத்தாளர் இணையத்தின் தலைவரை அழைக்கின்றேன்.
இதற்கு அந்த வகையில் தமிழ் எழுத்தாளர் இணைய அமைப்பை வாழ்த்துவதோடு இன்றைய தடயத்துக்கும் எங்கள் வாழ்த்துக்களை கூறுகின்றோம். நன்றி.
நன்றி, நன்றி.
தெரியும் என்று இக்கதையை வாசித்த பிறகு எனக்கு தெரிந்தது, எனது வீட்டிலிருந்து 15 நிமிடத்தில் போகக்கூடிய ஊரணி கிராமம் கூட எனக்கு தெரியாது என்பது. அந்த மீன்பிடி கிராமத்தை என்றால் அது என்ன மிருகமா என்று கேட்பவர்கள் இருக்கின்றார்கள்.
கனடா வந்த பின் காங்கேசன்துறை கலைஞர்கள் பலரை நான் அறிவேன். பேராதனை பல்கலைக்கழகத்தை பதிவு செய்கின்றார். அங்குள்ள பூந்தோட்டம் பற்றி சொல்கின்றார். பேராசிரியர்கள், நூல் நிலையங்கள், மண்டபங்கள், பக்கத்தில் உள்ள தேநீர் கடை முதலாளி, நண்பர்கள், மூவின மக்கள், அவர்கள் பேசுகின்ற தமிழின் விதம் அனைத்தையும் தமிழில் பதிவு செய்கின்றார். எமது மறைந்து போகும் தமிழ் சொற்கள் அங்கு கொஞ்சி விளையாடுகின்றது. அந்த அந்த பாத்திரமாகவே மாறி கதை சொல்கின்றார். இது இலங்கையில் அச்சிடப்பட்டிருந்தால் ஆவண பதிவு விஞ்ஞான நூலாக சாகித்ய மண்டல பரிசினை பெற்றிருக்கும்.
நன்றி, நன்றி.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்பொழுது நாங்கள் ஒரு இளம் படைப்பாளியை இங்கே அழைக்க இருக்கிறோம்.
என்னுடைய பேர் ராசலிங்கம். நான் 6 புத்தகங்கள் இதுவரையில எழுதி வெளியிட்டிருக்கிறேன்.
செல்வி சாவித்திரி ரமேஷ் அவர்கள் கனடாவிலே பல படைப்புகளை தந்திருக்கின்றார், ஆங்கில நூல்களை தந்திருக்கின்றார், தமிழ் மொழியில் வரிகள் எழுதி பாடல்களை உருவாக்கி இருக்கிறார்.
அத்தோடு புதிய புதிய புத்தகங்கள், கனடா காவியம், அப்படி சில புதிய புத்தகங்களை என்னால வெளியிட முடியாம இருக்கு. காரணம்
சாருலதி ரமேஷ் அவர்கள் வாருங்கள்.
அதுகின்ற பிரதிகள் என்னிடம் இல்லை. ஆனால்
நாங்கள் சாருலதி ரமேஷ் அவர்களிடம் ஒரு வேண்டுகோள் விடுத்தேன்.
10 புத்தகங்கள் வரையில வெளியிட்டன.
அவர் ஒரு படைப்பாளியாக, புகழ்பெற்ற படைப்பாளியாக தமிழகம் வரை சென்று தன்னுடைய படைப்புகளை இசை வடிவம் கொடுத்தவராக வலம் வருகின்றார்.
ஓகே ஐயா, நன்றி ஐயா. நீங்க பழைய நம் நாடு தமிழ் ஆசிரியர், நம் நாடு நம் நாடு ஆசிரியர்,
இளையோர்கள் கூடியிருக்கிற இந்த வேளையில் அவர் இளையோர்களை நோக்கி
நம் நாடு பத்திரிகை.
இதுதான் அவர் ராசலிங்கம்.
அவருடைய உரை ஊக்கப்படுத்தும் என்ற நம்பிக்கையோடு நான் அவரை இங்கு
நூல் வெளியீடுகளை நடத்துகின்ற எழுத்தாளர் இணையத்திற்கு எனது நன்றியும் வணக்கமும் வாழ்த்துக்களும். இந்நாவல் ஏழ்முகம் கண்டு தப்பாது எனது இலக்கு என்று தொடர்கிறது. இரவில் கற்பனைகள் முடிவதில்லை என்று சொல்கின்றது. கதையோடு வரலாறுகளையும் பதிவு செய்கின்றது. அறிவியல் நூல். ஒரு குற்றவாளியை கதையிலும் அவர் தப்பவிடவில்லை. சட்டத்தின் பிடியிலே சிக்க வைக்கின்றார். விருப்பு வெறுப்பில்லாது வேளாண் கிராமம் என்பேன். ஒவ்வொரு ஒழுங்கியையும் படலையையும் கூட வர்ணிக்கின்றார். அங்குள்ள ஆலமரங்கள், அவற்றின் குளிர்ச்சி நான் மீண்டும் அனுபவித்தேன்.
அம்மாவுக்கு தெரியாமல் சூத்திர கிணறு பார்க்க நான் நண்பர்களுடன் இவரின் பகுதிக்கு சென்றிருக்கின்றேன். 7 கோயில்கள், பெரிய தம்பிரான் கோயில், அந்த கோயில் இன்று 3ஆம் திருவிழா. பறை முழங்கும், மடை நடக்கும், குளம், சரவைக்கல் கோயிலான், இவையெல்லாம் என்னால் மறக்க முடியாதவை. நான் சிறுவயதில் அனுபவித்ததை மீண்டும் அனுபவித்தேன். அங்குள்ள வெள்ளவாய்க்கால், வயல்வெளி, காவல் வேலிகளில் படர்ந்திருக்கும் வள்ளிக்கிழங்கு, கருணாவல் பச்சை, பொன்வண்டு, வாய்க்கால்களில் வாழைக்குச்சிகளை இணைத்து நாங்கள் தோணிகள் ஓட்டி விளையாடியதை மறக்க முடியாது. என்னை மீண்டும் கரும்பு தின்ன வைத்த தனியனுக்கு என்ன கைமாறு செய்வேன்? பாரதி எப்படி வாழும் காலத்தில் கொண்டாடப்படவில்லையோ அப்படியே நீங்களும் என்பது என்னுடைய கவலை. நள்ளிரவில் ஊரிலுள் நுழைந்த படையினரின் வெடிச்சத்தம் கேட்டு ஏற்கனவே பயப்பிரந்தியில் இருந்த ஊரவர்கள் கட்டுவனில் அங்கு மாலை படையினர் பலர் விடுதலை புலிகளின் தாக்குதலில் மரணமானதன் விளைவே இந்த அடாவடித்தனம். வரலாற்றை உள்ளது உள்ளவாறே பதிவு செய்கிறார். தப்பாது எனது இலக்கு மர்ம நாவல் மட்டுமல்ல, வரலாற்று நூலும் கூட. அஞ்சலியின் படத்துக்கு மீசதாடி திருநூறு சந்தன பொட்டெல்லாம் பார்த்தால் அப்படியே மகேஸ்வர சர்மா மாறித்தான் தெரியும். வரேக்க லேப்டாப் கொண்டு வரவில்லை, கொண்டு வந்திருந்தால் இப்பவே பார்த்திருக்கலாம். இதெல்லாம் ஆசிரியருடைய வசனங்கள், நாவலில் வரும் மர்மங்கள். ஒரு கணம் வாசலிலே நின்று
கவினையா விஜயதர்சன் அவர்களுக்கு இந்த சான்று வழங்கப்படுகிறது. நூல்களின் சங்கமம் நிகழ்வில் தொண்டராக இணைந்து செயற்திறன் மூலம் நிகழ்வினை சிறப்பித்தமையை பாராட்டி நஸ்ரியா சற்குணராஜா அவர்களுக்கு இந்த சான்று வழங்கப்படுகிறது. நூல்களின் சங்கமம் நிகழ்வில் தொண்டராக இணைந்து செயற்திறன் மூலம் நிகழ்வினை சிறப்பித்தமையை பாராட்டி தருண் செல்வம் அவர்களுக்கு இந்த சான்றிதழ் வழங்கப்படுகிறது.
வணக்கம். இவ்வளவு நேரமும் இந்த நிகழ்வை கண்டு களித்திருப்பீர்கள் என்று நம்புகின்றோம். நீங்கள் மட்டும் இந்த நிகழ்வை பார்வையிடாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் ஒரு முறை கனடா தமிழ் எழுத்தாளர் இணையத்துக்கும் அங்கே பங்கு பெற்றிய கலைஞர்களுக்கும் பேச்சாளர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் எங்களுடைய அன்பையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை கனடாவில் நம்மவர் நிகழ்வோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் கிருபா கந்தையா. நன்றி, வணக்கம்.